Namma Palani Sivalaya Yoga மையத்தில் குழந்தைகளுக்கான சிறப்பு யோகா பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆண்களுக்கான சிறப்பு யோகா பயிற்சி, அது போக பெண்களுக்கான சிறப்பு யோகா பயிற்சி வகுப்புகள் 1/3/2025 முதல் காலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து 2 மந்த் பேக்கேஜுங்க. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த வகுப்புகளில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முன்பதிவு கட்டாயங்க. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுக்கு yoga, stick yoga, rope yoga, மூச்சு பயிற்சி, ஜூமா நடனம் மற்றும் உடல் பிரச்சனைகளுக்கான யோகா தெரப்பியும் சிறப்பான முறையில் எளிமையாக கற்றுக் கொடுக்குறாங்க. இங்க பயின்ற மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா Cholan Book of World Records, Noble Book of World Records, Guinness World ரெக்கார்ட்ஸ்ல எல்லாம் வந்து இடம் பிடிக்கிற அளவுக்கு சாதனை பண்ணியிருக்கிறாங்க. கவுண்டர் இட்டேரி ரோட்ல தருண் ட்ரேடர்ஸ்க்கு பின்னாடி தாங்க இந்த சிவாலய யோகா மையம் இயங்கிட்டு இருக்கு. உங்க உடல் நலனை பாதுகாக்கிற இந்த அருமையான யோகா வகுப்புல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க.